அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நம்ம போன வீடியோவில் ரெண்டாம் பாவத்தை பற்றின விஷயத்தை ரொம்ப வேகமாக சொல்லிட்டேன் நான். ஏன்னா ஒவ்வொரு வீடியோவுக்கும் பதினஞ்சு நிமிஷம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிளான் பண்ணோம். பட்டு அது முடியல. அது நம்ம நிறைய விஷயத்தை நம்ம பேச ஆரம்பித்தா, அந்த பாவகாரகத்தை பற்றி பேச ஆரம்பித்தா இரண்டாம் பாவத்துக்கு கிட்டத்தட்ட பத்து மணி நேரம் பேசலாம். அந்த மாதிரி நிறைய அதை ஒரே ஒரே ஸ்டாண்டிங்கில் சொல்கிறேன் நான். நிறுத்தி நிதானமாக பேசினா அது மணிக்கணக்கில் நாட்கணக்கில் பேசிகிட்டு போகலாம். ஒவ்வொரு க பாவத்துடைய அந்த தொடர்புகள், அது தன் பாவத்து விளைவு, பிற பாவத்தின் மூலமாக அந்த பாவத்துக்கு என்ன விளைவு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேசலாம். அந்த வகையில் நம்ம போன வகுப்பில் பேசுகிற மாதிரி பன்னெண்டு பாவத்தை நம்ம என்ன பண்ணுறோன்னா இரண்டு கூறுகளாக எல்லா பாவத்தையும் பன்னெண்டு பாவத்தை இரண்டு கூறுகளாக அகம் புறம்னு பிரிக்கிறோம். ஏன்னா புதிய நபர்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக மீண்டும் ஒரு ரிவைஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நான் சொல்கிறேன். அது ஒற்றைப்படை பாவங்கள் அகம் சார்ந்தது, இரட்டைப்படை பாவங்கள் புறம் சார்ந்தது. ஒற்றைப்படை பாவத்துடைய தலைமை பீடம் என்பது லக்ன பாவம், இரட்டைப்படை பாவத்தில் தலைமை பீடம் என்பது ரெண்டாவது பாவம். இதுதான் ரெண்டாம் பாவத்தோட சிறப்பு. ஏன்னா புறம் சார்ந்தது அப்படின்னாவே பணத்தை சார்ந்துதான். தொழில் அப்படின்னாவே அந்த அந்த தொழிலோட மெயின் நோக்கமே என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வருமானம் இருந்தால் தான் அந்த தொழில் பண்ணுவாங்க. ஏன்னா ஒருத்தருடைய செயல்பாடுகள், இந்த உலகத்துக்கு ஒருத்தர் எதற்காக பிறந்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் கர்மம் சொல்லுவோம். கர்ம அதை தான் கர்ம ஜோதிடம் அப்படின்னு நம்ம அதை சொல்கிறோம். நம்ம கர்மம் ரெண்டு ஆறு பத்து கர்மம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ரெண்டு ஆறு என்ன என்னதான் ஒருத்தர் அந்த ரெஸ்பான்ஸ் கர்ம கர்மனா கடமை பொறுப்பு, இது எல்லாமே பொருளாதாரத்தை சார்ந்துதான். ஒரு நிறுவனத்தில் அதிகமாக பெரிய பதவியில் இருக்கிறவர் வாங்குற சம்பளம் தான் மற்ற எல்லாரையும் விட அதிகமாக இருக்கும். அப்போ ஒருவருடைய கர்மா என்பது இரண்டாம் பாவத்தை கொண்டுதான் அளவுகோல் அளவுகோல் என்றது இரண்டாம் பாவம் என்ற தராசில் தான் நிறுத்தப்படுகிறது. அந்த வகையில் இரண்டாம் பாவம் என்பது தொழில் சம்பந்தமான விஷயத்துக்கு அதாவது ரொம்ப ஒரு முக்கியமானது. அந்த அதனால்தான் புறம் சார்ந்த பாவத்தில் தலைமை பாவம் சொல்கிறோம். ரெண்டாவது ரெண்டாம் பாவத்தோட உறுப்புகள் பாருங்களேன். ரெண்டாம் பாவத்தில் உறுப்பு இந்த வாய் கண், வாய் கண் முகம்னு எடுத்துங்களேன்.
அதுதான் வெளியில் தெரியுது. முகம்தான் நம்ம வந்து ஃபோட்டோவில் முகம்தான் நம்ம வந்து மெயினாக புறம் அப்படின்னு சொல்கிறோம். உள்ளே இருக்கிற மூளை யாரும் வந்து ஸ்கேன் பண்ணி அதை வந்து காமிக்கிறது இல்லை. அப்போது இந்த புறம் அப்படிங்கிறதோட தொடக்கமே இந்த ரெண்டாவது பாவம் தான். ஓகேங்களா? அந்த வகையில் ரெண்டாம் பாவத்துக்கு குடும்பம் அப்படின்னு ஏன் ஒரு காரகத்தை நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்கள் என்னுடைய புத்தகத்தில் அது அதிகமாக இருக்காது, பட் இருந்தாலும் வந்து திருமணமும் தாமதிங்கிற புக்கில் நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். குடும்பம் அப்படிங்கிறது ஒரு லக்ன பாவம் என்பது தனித்து இருக்கக்கூடியது. அதோடு ஒன்று சேரும் போது நம்ம என்ன பண்ணுறோன்னா அதை குடும்பம், ஒருவரை நம்மோடு இணைத்து கொள்ளுதல் என்பது ரெண்டாம் பாவத்தில் காரணம். ஒரு விஷயத்தை நம்மோடு இணைத்து கொள்ளுதல், அதாவது இந்த ரெண்டாம் பாவத்தோட தன்மையை அது லக்னத்துக்கு சாதகமாக இருக்கக்கூடிய, லக்னத்தை லக்னத்துக்கு பாதகமாக இருக்கக்கூடிய ஒரு பாவம் இல்லை, லக்னத்தோட ஒன்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா உறுப்புகளை தலை என்ற உறுப்பு வந்து முகம், தலை அப்படின்னு என்பது நம்ம பொதுவாக எதை சொல்கிறோம், இந்த ஏரியாவிலேருந்து இந்த கழுத்து பகுதி வரைக்கும் தான் தலைன்னு சொல்கிறோம். தலை துண்டிக்கப்படுதல் அப்படின்னா மூளையை மட்டும் யாரும் துண்டிக்கிறது இல்லை. அப்போ இந்த ஒன்றாவது பாவத்தோட இந்த ரெண்டாம் பாவம் இணைந்து இருக்கிறது. ஓகேங்களா? ரெண்டாம் பாவத்தில் உறுப்புகள் எல்லாமே குறிப்பாக இந்த கண் என்பது நல்ல மூளையோட இணைஞ்ச ஒரு ஒரு அமைப்புன்னே எடுத்துக்கலாம். இந்த கண்ணுக்கும் இந்த மூளைக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு வந்து ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான தொடர்பு. அதாவது கண் என்பது கிட்டத்தட்ட அந்த உறுப்போட பங்களிப்புங்கிறது ஒரு பத்து சதவீதமோ இருபது சதவீதமோ தான் இருக்கும். ஏன்னா மூளையோட ஆக்டிவிட்டி தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம சுவை உணரக்கூடிய திறன் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டாம் பாவ நாக்கு, அந்த சுவை உணரக்கூடிய திறனும் அந்த மூளையிலேருந்து தான் வருது. ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய அந்த லக்ன பாவத்துக்கு ரெண்டாம் பாவத்துக்கு இருக்கக்கூடிய தொடர்புகள், ஒரு நெருங்கிய தொடர்புகள் நிறைய நம்ம பேச ஆரம்பிச்சிடலாம். அந்த வகையில் வந்து இந்த குடும்பம் என்பது ஒருவரை நம்மோடு இணைத்துக் கொள்வது. உலகம் ஆதி மனிதன் தனித்தனியாக இரு இருக்கும்போது இருந்த வளர்ச்சியை விட ஒரு குடும்பமாக, இந்த குடும்பம் என்பதே என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் பாவத்துக்கு எட்டாம் பாவமாக வரும். ஏழாம் பாவம் என்ன? நம்முடைய ஜோடி. நாம் யாரை நம்ம ஜோடியாக தேர்ந்தெடுக்கிறோமோ, வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்கிறோமோ அவர்களை ஒரு கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய பாவம் தான் அது ரெண்டாம் பாவம். ஏன்னா அந்த ரெண்டாவது பாவமே பாருங்க ஏழுக்கு எட்டு. ஏன்னா திருமணம் என்பது என்பது அது அது ஒரு குடும்பம் அப்படிங்கிற ஒரு ஒரு கட்டுப்பாடை கொண்டாடுறது பார்த்தீங்களா. திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயமே, திருமணம் அப்படின்னு ரெண்டு பேர் இணையும் போது அவர்களுக்குன்னு ஒரு ஒரு பொதுவான விஷயம் குடும்பம். ஏன்னா அது வந்து ஏழுக்கு அது எட்டாவது பாவமாக போயிடுது. அதாவது நம்முடைய வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணைக்கு அது வந்து எட்டாவது பாவமாக போயிடுறதால நம்மோடு அவங்க இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, நமக்கு ஒரு கட்டுப்பாடாக இருக்க வேண்டிய சூழ்நிலை. அவர்களுடைய குடும்பம் என்பது நம்முடைய, அவர்களுடைய குடும்பம் என்பது எட்டாவது வீடு, நம்முடைய எட்டாவது வீடாக போகுது பார்த்தீங்களா. ஏழுக்கு ரெண்டாவது வீடு, லக்னத்துக்கு எட்டாவது வீடாக போயிடும். அப்போ வந்து இரண்டாவது வீடு என்பது ஒரு ஒரு குடும்பம் என்பதே ஒரு ஒரு கட்டுப்பாடு தான். ஏன்னா குடும்பம்னு வரும்போது அவங்கவுங்களும் இருக்கக்கூடிய தனிப்பட்ட ஆசைகள், தனிப்பட்ட விருப்பங்கள் இதெல்லாம் இருக்கும். ஆனால் குடும்பம்னு வரும்போது சில விஷயத்தை தியாகம் பண்ணாதான் அந்த குடும்பத்தை கடைசி வரைக்கும் எடுத்து செல்ல முடியும்.
அந்த வகையில் இந்த ரெண்டாவது பாவம் என்பது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டாவது இந்த குடும்பம் என்பது அகம் சார்ந்ததா புறம் சார்ந்ததான்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்போதுமே சொல்கிறோம், நாம மட்டுமே அனுபவிக்கக்கூடியது அகம் சார்ந்தது, மற்றவர்களும் அதில் இன்வால்வ் ஆயிட்டாங்களோ அது புறம் சார்ந்தது. அப்போ ரெண்டாவது பாவம் என்பது ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது அந்த குடும்பத்தின் மூலமாக அங்கே அகம் சார்ந்த விஷயம் வருது இல்லையா, ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் இதெல்லாம் இருக்கும். அது ரெண்டாம் பாவத்துக்கு கெடுதலாக இருந்தாலும் கூட லக்னத்துக்கு அது அந்த குடும்பத்தின் மூலமாக லக்னம் வந்து பிரச்சனை அனுபவிக்கவில்லை. எப்போதுமே ரெண்டாம் பா ரெண்டாம் பாவங்கிறது குடும்பம், அது ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்னத்துக்கு அது சாதகமாக ஆகி விடுகிறது, ஏழாம் பாவத்துக்கு அது சாதகமாயிடுது. அப்போ குடும்பம்ங்கிறது என்ன, கணவன் மனைவி இவங்க தான் குடும்பம் சொல்றது. அப்போ இரண்டாவது வீடு யார் யாருக்கெல்லாம் ஒற்றைப்படை பாவத்துடன் தொடர்பு கொள்கிறதோ அவர்கள் குடும்பத்துடைய நெருக்கம் அதிகமாக இருக்கும், குடும்பத்துடைய பாச பிணைப்பு அதிகமாக இருக்கும், குடும்பத்து குடும்பத்தின் மீது ரொம்ப பந்த பாசத்தோடு இருப்பாங்க. கணவன் மனைவி கொஞ்ச நாள் வெளியில போ வேலை நிமித்தமாக போனாலும் கூட டெய்லி பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு தன்மையை குறிச்சிடும். கணவன் மனைவி பிரிய இந்த குடும்ப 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 ஒற்றுமை அப்படிங்கிறது இருக்கும். நீங்கள் பாருங்க, பணக்காரர்கள் ரெண்டாவது பாவம் வலுப்பெற்றவை, ரெண்டாவது பாவம் ரெண்டையோ நாலையோ ஆறையோ பத்தையோ தொடர்பு கொள்ளும் போது ரெண்டாவது பாவம் தன்னுடைய கொடுப்பனையை வலுப்படுத்தி கொண்டு அதனுடைய கொடுப்பனை வீரியம் அடைகிறது. அதனால் இப்போ பெரிய பெரிய பணக்காரர்களுடைய குடும்பம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஒரு அட்டாச்மெண்ட் இல்லாமல் தான் இருக்கும். அப்போ ரெண்டாவது பாவம் வந்து பலவீனம் அடையும் போது, ஆனால் அதே நேரத்தில் அது எட்டு பன்னெண்டையும் தொடர்பு கொள்ளக்கூடாது. சாரி, எட்டு பன்னெண்டையும் தொடர்பு கொள்ளக்கூடாது, ஐந்து ஒன்பதையும் தொடர்பு கொள்ளக்கூடாது. எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளும்போது லக்னத்துக்கு தீமை, ஐந்து ஒன்பதை தொடர்பு கொள்ளும்போது இந்த குடும்பம் என்பது கொஞ்சம் பொருளாதாரம் சம்பந்தமான விஷயத்தையும் சொல்லக்கூடியது. அதாவது எப்போதுமே இங்கே ரூல் எப்படின்னா, ஒரு பாவம் தன்னுடைய பாவத்தையும் கெடுத்து கொள்ளக்கூடாது, லக்னத்துக்கும் கெடுதலாக இருக்கக்கூடாது. அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது பாவம் தன்னுடைய பாவத்தை கெடுத்து கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது ஐந்து ஒன்பது. ஏன்னா ஒவ்வொரு பாவத்தையும் கெடுக்கக்கூடிய வீடு அந்த வீட்டிலிருந்து வரக்கூடிய நாலு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்ம என்னுடைய முன்னாடி வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொரு பாவத்தையும் கெடுக்கக்கூடியது அந்தந்த பாவத்திலிருந்து வரக்கூடிய நாலு எட்டு பன்னெண்டு. அப்போ இரண்டாம் பாவத்தை கெடுக்கக்கூடியது ஒன்று ஐந்து ஒன்பது தான். ஆனால் ஒன்றாவது வீடுக்கு மட்டும் சிறப்பு விதி இருக்குதால நம்ம போன கிளாஸ்லேயே அது முந்தின கிளாஸ்னு சொல்லியிருப்போம். அது ஒன்றாவது வீட்டை விட்டுட்டு ஐந்து ஒன்பதை மட்டும் எடுத்துக்கிறோம். அப்போ ஐந்து ஒன்பதுன்னு தொடர்பு கொள்ளும் போது குடும்பம் நடத்துவதற்கு உங்களுக்கு பொருள் தேவை. பொருள் இல்லாமல் குடும்பத்தை நடத்த முடியாது. ஏன்னா அந்த உலகம் என்பதே அகம் புறம் ரெண்டு கலந்தது தான். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உயிர் என்பது அகமாக இருந்தால் அந்த உயிரை தொடர்ந்து உயிரோடு வைத்துக் கொள்வதற்கு உடம்புக்கு ஒரு சக்தி தேவை. அந்த சக்தி எப்படி கிடைக்குதுன்னா உணவு மூலமாக கிடைக்குது. அந்த உணவு எப்படின்னா ரெண்டாம் பாவம் சொல்லக்கூடிய வாய் மூலமாக தான் உள்ள என்ட்ரி ஆகுது. அந்த வகையில் ஒரு குடும்ப அமைப்பு என்பது உங்களுக்கு ரெண்டாவது வீடு என்பது ஐந்து ஒம்போதையோ எட்டு பன்னெண்டையோ தொடர்பு கொள்ளக்கூடாது. இது ஐந்து ஒம்பது கூட ஓரளவுக்கு பரவாயில்ல. எட்டு பன்னெண்டுனா குடும்பத்தில் எப்போதுமே சண்டைகள். ஏன்னா ரெண்டாவது பாவம் என்பது ஒரு மனிதனுடைய பேச்சு திறன், அவருடைய வாக்குஸ்தானம் சொல்கிறோம் பார்த்தீங்களா. ரெண்டாவது பாவம் எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளும் போது தன்னுடைய பேச்சு மூலமாக அவசரப்பட்டு மனைவியை திட்டுதல், குழந்தைகளை திட்டுறது, கடுமையான வார்த்தைகளை பிரயோகம் பண்ணுறது, இந்த மாதிரி வந்துடும். ஏன்னா ஒரு பாவம் எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டாவோ அந் கொண்டாலோ அந்த பாவத்தினுடைய விளைவுகளை லக்னம் அதிகமாக பிரச்சனைகளை, லக்னத்துக்கு அதிகமான பிரச்சனைகளை தரும். அப்படிங்கிறதால ரெண்டாவது வீடு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளும் போது அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பேச்சு மூலமாகவும் குடும்ப ஒற்றுமை மூலமாகவும் நிறைய குடும்ப ஒற்றுமையின்மையான பேச்சில் மனைவியை போட்டு திட்டுறது, மகள்களுக்கு குழந்தைகளை போட்டு திட்டுறது, இதன் மூலமாகவும் நிறைய பிரச்சனைகளை ஒரு மனிதன் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு அமைப்பு வந்துடும். அப்போ இங்கே மனை வாழ்க்கை துணையின் வலி வேதனைன்னு ஏன் சொல்றேன்னா, அந்த ஏழாம் பாவத்துக்கு எட்டாவது பாவமாக போயிடுது இல்லையா? அப்போ ஒருவருடைய ஒரு ஒரு மனுஷனுடைய கடைசி காலம் மரணத்தின் மரண போராட்டம்னு சொல்லுவோம் எட்டாவது வீட்டை. மரணத்தின் போது ஒருத்தருக்கு வலி இருக்குமா வலி இருக்காதா அப்படிங்கிறது தான் அந்த எட்டாம் பாவத்தோட தன்மை. அந்த வகையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டாவது பாவம் என்பது ஏழுக்கு எட்டாவது பாவமாக பொறுத்தால ம வாழ்க்கை துணையினுடைய வலி வேதனை, அவர்கள் அவர்கள் கஷ்டப்படுறதை பார்த்து நமக்கு கஷ்டம் வருது. அப்போ அவர்கள் அவர்களுக்கு வலி வேதனைன்னா அந்த ரெண்டாவது பாவம் ரெண்டு ஆறு தொடர்பு கொள்ளக்கூடாது. ரெண்டு ஆறு தொடர்பு கொள்ளும் போது இது ஏழுக்கு எட்டு பன்னெண்டாவது பாவமாக போயிடும். இது எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளும் போது இது எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் படக்கூடிய க அதாவது நமக்கு, அதாவது குடும்பத்தின் மூலமாக நமக்கு பிரச்சனை, அவங்களுக்கும் ஓரளவுக்கு பிரச்சனை இருக்குதான் செய்யும். பட் ரெண்டு ஆறு தான் ரொம்ப முக்கியம். அதனால தான் நீங்கள் பாருங்கள், பெரிய பெரிய பிக் ஷாட்டுன்னு சொல்லுவோம், சத்திரியர்கள்னு சொல்லுவோம், ரெண்டு ஆறு பத்து. பெரிய பெரிய ம சம்பாதிக்கக்கூடிய மனிதர்களுடைய மனைவிகள்லாம் நோயாளியாக இருக்கிறதுக்கு காரணம் தான். அதனால தான் அவங்க சின்ன வீடு சின்ன வீடு வச்சுக்கிறாங்கிறது ஒரு பொதுவான கருத்து. அதான் அது அப்புறம் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம் வேற ஒரு இதில். அப்போ இந்த ரெண்டு ஆறு தொடர்பு கொள்ளும் போது, ஏன்னா ஏழுக்கு எட்டு பன்னெண்டாவது பாவமாக போயிருந்தால ஆறாவது பாவம் என்பது ஏழுக்கு பன்னெண்டாவது பாவம். அப்போ இந்த ரெண்டாவது பாவம் ரெண்டு ஆறையும் தொடர்பு கொள்ளக்கூடாது. ரெண்டாவது பாவம் ஆறாவது பாவத்தை தொடர்பு கொள்ளக்கூடாது. ரெண்டாவது பாவம் வலுத்திருந்தாவே என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாவது பாவம் வலுத்திருந்தாவே அங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மனைவிக்கு வலி வேதனைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பும் வந்துடும் ஆகலாம். ஓகேங்களா? அதனால தான் ம மனைவியோட வலி வெறும் மரணத்தின் கடைசி காலம்ங்கிறது இது அவங்க ஜாதகத்தையும் பார்க்கணும். இது ஒரு ஒன் ஆஃப் the rule, அதாவது மேஜர் ரூலுங்கிறது மேலே தான். இந்த மனைவி வாழ்க்கை துணையின் அப்படின்னு பார்க்கும்போது ஏன் மற்ற உறவுகளை விட்டு நான் வாழ்க்கை துணையை மட்டும் அதிகமாக சொல்கிறேன்னா, ரெண்டாம் பாவத்தில் இன்னும் ஒரு தாய் மாமன் என்பது ரெண்டாம் பாவத்தோட காரகம் தான்.
அம்மாவுடைய அக்காவோ அல்லது அண்ணனோ இருந்தால் ரெ ரெண்டுக்கு அது பதினோராவது பாவம் வந்தது இல்லையா? தாய்மாமன் என்பது ஆறாவது பாவம். ஆறாவது பாவங்கிறது இளைய சகோதரன், அம்மாவோட இளைய சகோதரன் என்பது ஆறாவது பாவம், மூத்த சகோதரன் என்பது ரெண்டாவது பாவம் தான். ஏன் அதெல்லாம் சொல்லலைன்னா அதெல்லாம் வந்து நம்மோட நமக்கு அவங்களுக்கு ஒரு அட்டாச்மெண்ட் இருக்காது. மனைவிங்கிறது நம்மோட ஒரு அட்டாச்மெண்ட்டாக இருக்கிறதால கிட்டத்தட்ட இரண்டு தலைமுறை மூன்று தலைமுறை நம்மோட இருக்கிறாங்க இல்லையா? நமக்கு இருபத்தஞ்சு வயசில் வந்துட்டு நம்ம அப்பா அம்மா விட்டு பிரிஞ்சு போய் அவங்க கூட இருக்கோம். நம்ம குழந்தைகள் நம்ம கிட்ட இருந்து அப்புறம் பிரிஞ்சு போயிடுறாங்க, திரும்பவும் அவங்க கூட தான் இருக்கும். அப்போ வாழ்க்கையில் பெரும் பகுதி, வாழ்க்கையை மூன்று பகுதியாக பிரித்தா ரெண்டு பகுதியில் நம்ம கணவன் மனைவி மனைவி கூட தான் இருக்கும். ஐம்பது வருடங்கள்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் பார்த்துருக்கோம். அப்போ நீண்ட காலம் நம்மோடு இருக்கிறதால மனைவியோட மரணத்தின் கடைசி காலம் சொல்கிறோம். அதே மாதிரி இந்த ரெண்டாம் பாவத்தில் மருத்துவ ஜோதிடம் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ரெண்டாம் பாவங்கிறது குறிப்பாக ஒரு நோய் வருவதற்குண்டான ஆறாவது பாவம் தான் நோய். ஆக்சுவலாக அதனோட திரிகோணத்திலே வந்துடுது இல்லையா? ரெண்டு ஆறு பத்து நம்ம ஜீரண மண்டலம் சொல்லுவோம். நம்ம நம்ம பயிற்சி மையத்தில் ஏற்கனவே படித்தவங்களுக்கு தெரியும். ஒன்று ஐந்து ஒம்பது உணர்ச்சி மண்டலம், ரெண்டு ஆறு பத்து ஜீரண மண்டலம், மூணு ஏழு பன்னெண்டு மூணு ஏழு பதினொன்று நரம்பு மண்டலம், நாலு எட்டு பன்னெண்டு கழிவு மண்டலம்னு ஒரு நாலு பகுதியாக பிரிப்போம். அப்போ ரெண்டு ஆறு பத்து ஜீரண மண்டலம்னு சொல்லும்போது ஜீரண மண்டலத்தோட முதல் தொடக்கம் என்பது தான் ரெண்டாம் பாவம். அப்போ இந்த ரெண்டாம் பாவம் யார் யாருக்கெல்லாம் ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்கிறதோ அவர்களுக்கு நோய் சம்பந்தமான விஷயத்தை, ஏன்னா நோயோட ஆரம்பமே உணவு மூலம் தான் வருது. உணவு மூலமாக வருவது என்பதை விட உணவு உண்ணக்கூடிய முறைகள் மூலமாக வருவது என்பது ஒரு ஒரு தொடக்கம். இது அழகாக நம்முடைய ஹீலர் பாஸ்கர் அவர்கள் மிக பிரமாதமாக சொல்வார். என்னுடைய மருத்துவ ஜோதிடத்துக்கு அவர் புத்தகம்லாம் ரொம்ப பெரிய யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அவருடைய ஆராய்ச்சிகள்லாம் அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் அழகாக சொல்வார். அந்த விஷயத்தை தான் நம்ம ஜோதிட ரீதியாக வச்சு நம்ம பார்க்கும்போது மிக பிரமாதமாக அந்த ரெண்டு மருத்துவ ஜோதிடத்தில் நோயோட தொடக்கமாக ரெண்டாவது ஆறாவது பாவம் தான் நோய் நம்ம சொன்னாலும் கூட அதனுடைய முன் திரிகோணம் இரண்டாம் பாவத்திலிருந்தே ஆரம்பித்து விடுகிறது. நம்ம என்ன சொல்லுவோம், வாயை கட்டுற வாயை கட்டல அதனால தான் நோய் வருதுன்னு சொல்கிறோம் இல்லையா? நிறைய உணவு பழக்க வழக்கங்கள் சுவையுடைய, அதாவது இந்த ரெண்டாம் பாவம் கெட்டு போகும்போது அவங்களுக்கு சுவைகளுக்கு அடிமையாகக்கூடிய அமைப்புகளோடு வந்துடுவாங்க. அல்லது உணவு ஏற்றுக்கொள்ளக்கூடிய திறன் இந்த ரெண்டாம் பாவம் மருத்துவ ஜோதிடத்தில் ஏன்னா அந்த ரெண்டாம் பாவம் யார் யாருக்கெல்லாம் எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்கிறதோ அவர்களுக்கு கடைசி காலத்தில் உணவு ஏற்றுக்கொள்ள முடியாமல் இறந்து போவாங்க. நீண்ட நாட்கள் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் வரைக்கும் உணவு எதுவும் ஏற்றுக்காத உடம்பு. ஏன்னா அந்த உடம்புடைய சக்தின்னு சொல்கிறேன் இல்லையா, உடம்புக்கு சக்தி உணவு மூலமாக தானே கிடைக்குது. உடம்போட அந்த சக்தியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய திறன் என்பது இந்த ரெண்டாம் பாவத்தோட காரகம். அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவ ஜோதிடத்தில் ரொம்ப முக்கிய முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்போ ரெண்டாவது பாவம் ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளும் போது நம்ம உடம்போடைய சக்தி, உணவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய திறன் சரியில்லாமல் போ போகக்கூடிய அமைப்பு, நல்ல உணவுகளை சாப்பிட முடியாமல் அமைப்பு, இந்த வாமிட்டெல்லாம் வரக்கூடிய அமைப்பு வந்துடும்.
கர்ம ஜோதிடத்தில் ரெண்டாம் பாவங்கிறது பேங்கிங் செக்டார்னு சொல்லுவோம். பணத்தை கையாளக்கூடிய அனைத்து துறைகளும் ரெண்டாவது பாவம். ரெண்டாவது பேச்சாற்றல் இருக்கிறவங்க, ஒரு பேச்சு துறையை குறிப்பாக பாட்டு பாடுறவங்க, பேச்சாளர்கள், இவங்களுக்கெல்லாம் ரெண்டாம் பாவம் ரொம்ப முக்கியம். ரெண்டாம் பாவம் வந்துலாம் குறிப்பாக அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளக்கூடாது. அதையே நம்ம பேச்சாளர்கள் என்போது ரெண்டாவது பாவம் ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொண்டாதான் நல்லது. இரட்டைப்படை பாவம் ரெண்டு நாலு ஆறு பத்துல நல்ல கற்பனை வளத்தோட பேச வராது, குறைவாக தான் பேசுவாங்க. ஆனால் பேங்கிங் செக்டாரில் இருக்கிறவங்களும் ரெண்டாவது பாவம் ரெண்டு. ஏன்னா அந்த தொழிலே என்ன பண்ணுறோம், ரெண்டாவது பாவத்தை பேச்சாளர்கள் என்பது அது அகம் சார்ந்த தொழில். ஏன்னா அவர் மட்டும்தான் அங்கே ஹீரோ. பேங்கிங் செக்டார், பேங்க்ல பணம் தான் முக்கியமே ஒழிய அதை நிர்வாகம் பண்ணுறது என்பது புறம் சார்ந்த காரகம். அப்போ பேங்கிங் செக்டாரில் ஒருத்தர் ஒர்க் பண்ணுறதுக்கு ரெண்டாவது பாவங்கிறது ரெண்டு நாலு ஆறு பத்துனா மிக சிறந்த அமைப்பு. ஒன்று மூணு ஏழு பதினொன்றுங்கிறது ரெண்டாவது கேட்டகரி. ஆனால் பேச்சாளர்கள் என்ன பார்க்கும்போது ஒன்று மூணு ஏழு பதினொன்று தான் மிக சிறந்த அமைப்பு. ஆனால் எட்டு பன்னெண்டையும் ஐந்து ஒம்போதையும் தொடர்பு கொள்ளும் போது அவருக்கு பேச்சாளராக முடியாது, பேங்கிங் செக்டாரில் இருக்க முடியாது. அப்புறம் திருமண ஜோதிடத்தை ஏற்கனவே சொல்லிட்டோம், குடும்பம் என்பது ரெண்டாம் பாவத்தோட ஒரு காரகம் அப்படிங்கிறதால அந்த ரெண்டாம் பாவம் எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளும்போது குடும்ப ஒற்றுமை அமையாமல் போயிடும். அந்த வகையில் மீண்டும் அடுத்த வீடியோவில் மூன்றாம் பாவத்தை பற்றின விஷயத்தை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். மேற்கொண்டு இது சம்பந்தமான விஷயத்தை விரிவாக பார்க்கறதுக்கு பன்னிரெண்டு பாவத்துடைய பிளேலிஸ்ட்டு கீழே கொடுத்துருக்கேன், அதை போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.